கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் திமுகவினுடைய கதாநாயகன் எப்போது என்று எப்போதுமே வர்ணிக்கப்படுகிற தேர்தல் அறிக்கை என்பது தலைவர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கை குழுவினுடைய தலைவர், மக்களவை குழு துணைத் தலைவர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நம்ம பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் அறிக்கை எப்பொழுதுமே எதிர்பார்ப்போடு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு வார்த்தையில சொல்லணும்னா மக்களை கொண்டாடி இருக்கிறது, மக்களாட்சியை கொண்டாடுகிறதுமாக இருந்தது.
நன்றி.
எப்படி இருந்துச்சு மேடம் இந்த ஜேர்னி? யார் யார்கிட்டலாம் கருத்து கேட்டீங்க?
முதல்ல தூத்துக்குடியில் தொடங்கி அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, அப்புறம் எல்லா பகுதிகளுக்கும் போயிட்டு சென்னை வரைக்கும் எல்லா அமைப்புகளையும் சந்தித்து, அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களோடு பணியாற்றக்கூடியவர்கள் அவங்களுடைய கருத்துக்கள், மாவட்ட செயலாளரோட கருத்துக்கள், சாதாரண மக்களுடைய கருத்துக்கள், மாணவர்கள், பல நிறுவனங்களில் உழைக்க கொண்டிருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், மாணவர்கள், சில இடங்களில் இருக்கக்கூடிய அந்த நெசவாளர்கள், இவங்களும் அப்படின்னு ஒவ்வொரு பகுதிக்கும் அங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் சார்ந்த மக்கள், அப் பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே விவசாயிகள், இது இவ் இப்படிப்பட்ட மக்களை தான் அதிகமாக சந்தித்தோம்.
ஓகே ஓகே
இல்லைன்னா அப்புறம் ஆஃப்கோர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய அந்த தொழில் முனைவோர், இது எல்லார்கிட்டேயுமே பேசி அவங்களுடைய கருத்துக்களை வந்து வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கோம். பொதுவாகவே வந்து இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை.
சரி,
முதலமைச்சர் அவர்களும் வந்து அதில் வந்து ரொம்ப தெளிவாக எங்களுக்கு கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான் இருந்தது. மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக அதை உருவாக்கியிருக்கிறோம்.
நிச்சயம் மேடம். படிக்கும்போது அப்படிதான் இருந்தது. இப்போ தேர்தல் அறிக்கையை ரொம்ப ஆர்வமா பிரட்டின உடனேயே என்னென்ன அறிவிப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு முன்னாடி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை முதல்ல போட்டிருக்கிறீங்க. அதை முதல்ல பதிவு செய்வதற்கான காரணம் என்ன?
ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அந்த அடிப்படை உரிமைகளையே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால வந்து அடிப்படை மனித உரிமைகள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகள், இதை வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல். முதலமைச்சர் ஒரு தடவை பேசும்பொழுது சொன்னது போல இது வந்து இரண்டாவது சுதந்திர போராட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த தேர்தலில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே மேடம், அதே மாதிரி ஆளுநர்ல இருந்து வேற ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆளுநருக்கான அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல அதிகாரத்துக்கான அந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான். ஆளுநர் பதவி என்பது அவசியம், அதாவது தேவையில்லைங்கிறது கருத்தாக இருந்தாலும் கூட தேவைப்பட்ட திருத்தங்கள். அப்ப ஏன் ஆளுநரை கார்னர் பண்ற மாதிரி இருக்கே அது?
இல்லைங்க, எந்த தனிப்பட்ட ஆளுநரையுமே இல்லை. ஏன்னா வந்து ம், இப்ப கேரளாலையும் நீங்க வந்து ஆளுநர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்குறோம், தெலுங்கானால பார்த்துருக்கோம், வெஸ்ட் பெங்காலில் பார்க்குறோம், மற்ற பல மாநிலங்கள்ல வந்து ஆளுநரை ஒரு கருவியாக பயன்படுத்தி அங்கே பாஜக அல்லாத அஹ், இருக்கக்கூடிய ஆட்சிகளுக்கு எத்தனை நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இன்னைக்கு இல்லை, இதுக்கு முன்னாடியும் வந்து பல நேரங்கள்ல ஆளுநர்களால் வந்து இருக்கக்கூடிய சர்ச்சைகள், அவங்க உருவாக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால அந்த ஆளுநர் பதவிங்கிறது ஒரு வானளாவிய அதிகாரம் இருக்கக்கூடிய, எந்த அரசு சட்டத்திற்கும் உட்படாத ஒரு பொ- பதவியாக, ஒரு பொறுப்பாக இன்னைக்கு இருக்கிறதுனால அவங்க எதை வேணாலும் பேசலாம். மக்கள் பிரதிநிதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து ஒரு தீர்மானத்தை போட்டு அங்க அனுப்பும் பொழுதோ, ஒரு சட்டம் இயற்றி அனுப்பும் பொழுதோ, அதை வந்து நாள் கணக்குல வந்து நீங்க வந்து அஹ், கையெழுத்து போடாமல் காலம் கடத்துவது, தொடர்ந்து வந்து அவர்களுக்கு அஹ், வந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பது அப்படிங்கிறது, அஹ், அதுவும் இந்த மாநிலத்திற்கு எந்த விதத்திலுமே வந்து சம்பந்தம் இல்லாமல், இந்த மக்களுடைய உ- உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மக்களை கேவலப்படுத்துவது போல நடந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை.
ம்
மக்கள் வந்து இ- இ- இவரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கல.
ம் ஆமா.
அதனால it's an external force வந்து they are challenging everything we believe இல்லையா? ஸோ அப்படிங்கிற கட்ட காலகட்டத்தில் இப்போ சமீபத்தில் கேரளாவில் நடந்த விஷயங்களை பார்த்தோம்.
ம்
அப்பொழுது அண்ணாவை கோட் பண்ணி ஜான் பிரிட்டாஸ்னு ஒரு எம்பி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
சரி.
என்னன்னா, அண்ணா வந்து சொன்னாரு, ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்குன்னு. இப்பொழுது இருக்க கேரளா ஆளுநரை பார்த்திருந்தால் ஆடுகளை கூட வந்து அவர் இவ்வளோ வந்து கேவலப்படுத்தி இருக்க மாட்டாருன்னு. அதனால ஒவ்வொரு இடமும் ஒரு சேலஞ்சா இருக்கு. ஸோ அதனால நிச்சயமா அவங்கள ஒரு கட்டுப்பாடுக்குள் கொண்டு வர வேண்டும்.
ஓகே மேடம்.
முடிந்தால் அந்த ஆளுநர் பதவி என்பதை இல்லாமல் இருப்பது தான் சாலச்சிறந்தது.
நிச்சயம் மேடம். அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் கூட காலைல தலைப்புச் செய்தியா நான் படிக்கிறேன்னு சொன்னாங்க. அது பெரும்பாலும் மக்களால் இன்னைக்கு கூட பேசப்படுது. பெட்ரோல் விலையை எழுபத்தஞ்சு ரூபா குறைப்போம், டீசல் விலையை அறுபத்தஞ்சு ரூபா குறைப்போம், ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் நல்ல விஷயம் தான். ஆனால் நான் பொதுப்படையா சொல்றது வேற. நாங்க வந்து பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்றோங்கிறது. பட் எழுபத்தஞ்சு, ஐம்பது, ஐநூறு அப்படின்னு நிர்ணயிக்கிறது ஏதோ ஒரு வகையில நாளைக்கு நமக்கு பேக் ஃபயர் ஆயிராதா? ஏன்னா இது உலகளாவிய ஒரு விஷயங்களை வச்சுதான் இதெல்லாம் நிர்ணயிக்கிறோம். அதை எப்படி நீங்க அதை அது ஒரு எண்ணுக்குள்ள கொண்டு வந்தீங்க?
இல்லைங்க, எ- என்ன பிரச்சனைனா உலக அளவில் அளவில் வந்து பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸ் இறங்கும் போது கூட வந்து நாம் வந்து அதிகமாகத்தான் வந்து பெட்ரோலுக்கோ டீசலுக்கோ கேஸுக்கோ நாட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். இதில் வேற மானிய விலையில நாங்கள் கேஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியை கொடுத்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கேஸ் சிலிண்டர் விலை இருக்கு. பெட்ரோல் டீசல் விலை நீங்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லைன்னா எல்லா விலைவாசிகளும் அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறது.
ம் சரி.
அதனால அதுக்கு ஒரு ஒரு சீலிங், ஒரு கட்டுப்பாடை விதித்தோம் என்றால் அதை செய்ய முடிஞ்சா நிச்சயமாக எல்லாத்தையுமே ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
ம் நிச்சயமா. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் மேனிஃபெஸ்டோவை நான் கொஞ்சம் ஒரு ரன் த்ரூ பண்ணி பார்த்தேன். அப்போ அதுல நம்ம நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் வரி வசூலிச்சதற்கு பிறகு நாங்க வந்து மூடுவோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த முறை அதை நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் இதுவும் நமக்கு சிக்கல் ஆயிராதான்? அது பாசிபிளான ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கே மேம்.
இல்லைங்க, இப்போ நிறைய ரோட்ஸ் போட்டு முடிச்ச அப்புறம் வந்து வெகு காலம் வந்து அங்கே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் அகற்றப்படாமலேயே இருக்கு. அது மட்டும் இல்லை, அதில் நிறைய குழப்பங்கள் இருக்கு. பல இடங்கள்ல வந்து மக்கள் போராடக்கூடிய அளவுக்கு வந்து அது போகுது.
கண்டிப்பா
மே சாலைகளை மெயின்டைன் பண்ணாமையே வந்து சுங்கம் வந்து வசூலித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் பார்க்குது.
வசூலிக்கிறேன்.
அப்புறம் நீங்கள் அதுக்காக நான் வந்து ஃபாஸ்ட் டேக் வாங்கின அப்புறம் கூட பிளாக் லிஸ்ட்ல இருக்கு பிளாக் லிஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி மறுபடியும் வந்து அங்கே இருக்கக்கூடிய வண்டிகள்கிட்ட வந்து காசு வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அண்ட் நான் பக்கத்தில் பக்கத்தில் இவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கணும்னு ஒரு வரையறை இருந்தாலும் அது இல்லாத ஒரு சூழலை மக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு.
ஓகே,
அதனால இத்தனை பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய அந்த சூழல்ல இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு, யாராவது பிபிபி மாடலில் போட்டாலுமே அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடை உருவாக்கி விட்டு மக்களை வந்து அவதிக்குள்ளாக்காம இருக்கிறது நல்லது.
நிச்சயம் மேடம். இப்போ மாநில அதிகாரம் பத்தி நம்ம பேசுறோம்னா அது புரிஞ்சிக்க முடியுது. அரசியலமைப்பு சட்டத்தை இந்த திருத்தங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனா நாம் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள், புதுமை பெண்ணாக இருக்கட்டும், நான் முதல்வனாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இதை இந்தியா முழுக்க விரிவுபடுத்தப்படும்னு ஒரு மாநில கட்சி சொல்றது அப்படிங்கிறது அது சரியாங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்களே சில பேர். அதை எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறாங்க.
ஏங்கம்மா இல்லை, நான் எனக்கு புரியல. வந்து மதிய உணவு திட்டம் நாடு முழுவதும் இருக்கு இல்லையா?
இருக்கு
முத முதல்ல யா எந்த மாநிலம் கொண்டு வந்தது?
நான் மாநிலம்.
தமிழ்நாடு தான். இப்போ நாடு முழுவதும் வந்து நம்ம கிட்ட இருந்த ஒரு திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து நிறைய நாடுகளில் வந்து காலை உணவு மாணவர்களுக்கு மாணவியருக்கு வழங்கப்படுது. இது ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம்.
சரி,
நம்ம வீட்டு குழ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த நாட்டுடைய எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம செலவழிக்காம வேற எதுக்கு இந்த நாடை செலவு பண்ணணும்?
நிச்சயம் மேம்.
அதனால அது இது ஒரு நல்ல திட்டம். அதை வந்து நாடு முழுவதும் செயல்படுத்துவதில் நிச்சயமாக தவறில்லை. திரும்ப திரும்ப நம்ம சொல்றது, இது வந்து ஒரு மற்ற கட்சிகளுடைய மாநிலங்களுடைய கூட்டாட்சி தான், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதை தான் நம்ம சொல்றோம்.
ஓகே ஓ சரி,
அதனால ஒரு மா அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம், ஒன்றியமாக இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு மாநிலத்திலிருந்து கற்றுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு, மாநில சுயாட்சி உட்பட.
ஓகே மேடம்.
அதனால வந்து அது செய்யறதுல தவறில்லை. இதற்கு முன்மாதிரிகள் நிறைய இருக்கே. ஆ
நிச்சயமா நிச்சயம் மேடம் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா, அந்த வெள்ளம் இந்த மாதிரி கடுமையான பேரிடர் ஏற்படுகிற போது அதை சமாளிக்கிற விதமாக தனியா ஒரு சட்டம் அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. ஏற்கனவே இருக்கிறது சட்டங்கள்லாம் இருக்கு. அப்ப ஏன் இப்படி ஒரு ஸ்பெஷலா?
இல்லைங்க, என்னன்னா இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம கண் கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி கொண்டிருக்கிறது. திடீர்னு வந்து ஒரு ட்ரவுட் அப்படிங்கிறது, ஒரு பகுதியே வந்து வறட்சியை சந் சந்தித்தே இல்லாத இருக்கக்கூடிய பகுதிகளில் வறட்சி அப்படிங்கிறதும், உலகம் முழுவதும் காடுகள் பற்றி எறிவதும் இப்போ கூட செய்திகளில் தமிழ்நாட்டில் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வரலாறுன்னா உண்மையாகவே வரலாறு காணாத, அதை வந்து சும்மா ஒரு வார்த்தையாக இல்லாமல் தூத்துக்குடியில் வந்த ம வெள்ளமெல்லாம் வந்து உண்மையாகவே கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய.
ம்.
அப்பொழுது ஜனத்தொகை என்பது அவ்வளோ அதிகமாக கிடையாது.
இல்ல.
அப்படி இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் சேஞ்ச்னால வரக்கூடிய இந்த டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து பல மடங்கு அதிகமாக வரக்கூடியது.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம நாம் வந்து ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கான வந்து ஒரு கிரவுண்ட் ப்ரிப்பேர்ட்னஸ், அதுக்காக மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கு. தூத்துக்குடிக்கு நான் உள்ள போகும்பொழுது நம்ம கேள்விப்படுவோம், அந்த கிளைமேட் சேஞ்சால வந்துட்டு கிளைமேட் ரெஃப்யூஜிஸ் உருவாவாங்க, கால நிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய அந்த அகதிகள் போல மக்கள் வந்து தன் தான் வாழக்கூடிய இடங்கள்ல இருந்து இன்னொரு இடங்களுக்கு குடிபெயர்ந்து போக வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறது பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு.
ம்.
ஆனால் உண்மையிலேயே வந்து வீட்டில இருந்து பெட்டிகள், பை எல்லாத்தையும் சாம் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு மக்கள் நடந்து வரும் பொழுது வந்து ஒரு ஒரு அதுதான் நம்ம திருப்பி பார்க்குறோமான்னு ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இது வந்து எப்பொழுதும் நாம் சந்தித்திருக்கக்கூடிய டிசாஸ்டர்ஸ் இல்லை.
ஓகே மேடம். ஓகே மேடம், புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இன்னொரு ஒரு பக்கம் மாநிலங்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிற நிறைய வந்து பேசியிருக்கிறீங்க. அது எந்தெந்த விஷயத்துல இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு பாடமா இருந்தது அதை சேர்க்கறது?
இல்லைங்க. இந்த பத்து ஆண்டுகள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியில எல்லா பில்லை நீங்க எந்த பில்லை வேணாலும் எடுத்து படிங்க, படிக்கும் பொழுது அதுல இருந்து ஏதாவது ஒரு மாநில உரிமையை அவர்கள் பறிக்கிறார்கள்.
சரி,
விவசாயங்கிறதே வந்து மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எஸ் மேம்.
அதுக்கு வந்து விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மாநிலத்தின் உரிமைகளை அந்த பில் வந்து மாநில உரிமைகளை மட்டும் இல்லை விவசாய உரிமைகளையும் பறிக்குது.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒவ்வொன்றுலையும் வந்து மாநில உரிமைகள் தொடர்ந்து பறிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டெவல்யூஷன், சில பேர் வந்து கேட்குறாங்க காலம் காலமாக டெவல்யூஷன் இருக்குன்னு.
ம்.
நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு மாநிலத்திற்கு அதிகமாக பகிர்ந்த தேவை இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு பகிர்ந்தளிப்பதும், மற்ற முன்னேறிய மாநிலங்கள் தமிழ்நாடு போல நல்லா எப்பொழுதுமே நன்றாக செயல்பட்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க மாடலில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து அந்த அளவுக்கு தேவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக இல்லாததும் நம்ம அதி குறைந்த அளவு நமக்கு நிதி ஒதுக்குவது அப்படிங்கிறது இப்போ வழக்கமாகிட்டு இருக்கு.
ரைட். ம்.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் மாநிலங்களால் வரி விதிக்க முடிந்தது இல்லையா?
ஓ! ஆமா.
இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு நமக்கு வரி விதிக்கக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது.
ஜிஎஸ்டி.
அது ரொம்ப குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில எல்லாமே ஜிஎஸ்டி, அப்புறம் Chess, surcharge எல்லாமே அவங்க தான் போட்டு எடுத்துக்கிறாங்க.
Okay ma'am. ம். Yes ma'am. ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க குறைச்சிட்டே வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னா மற்ற இன்கம் இருக்கக்கூடிய அதை டேக்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களை நீங்க வந்து இப்படியே வந்து குறைச்சிட்டே வந்தீங்கன்னா அது திருப்பி வந்து அவங்கள ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு போயிட முடியும்.
மாநிலம். ஆளுநர் பதவி என்பது அவசியம், அதாவது தேவையில்லைங்கிறது கருத்தாக இருந்தாலும் கூட தேவைப்பட்ட திருத்தங்கள். அப்ப ஏன் ஆளுநரை கார்னர் பண்ற மாதிரி இருக்கே?
நிச்சயமா அவங்கள ஒரு கட்டுப்பாடுக்குள் கொண்டு வர வேண்டும். முடிந்தால் அந்த ஆளுநர் பதவி என்பதை இல்லாமல் இருப்பதுதான்.
ஜிஎஸ்டினால மாநில உரிமை பறிபோயிடுச்சுன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஜிஎஸ்டி வேண்டாம்னு சொல்றது சரியா இருக்கும். மறுசீரமைப்பு என்பது திமுக அதை அப்படி சொல்லலாமான்ற கேள்வி வச்சோம்.
இல்லை இல்லைங்க,
ஒன்றிய அரசின் மீது மக்களுக்கு என்ன பார்வை இருக்கு, மாநில அரசின் மீது மக்களுக்கு என்ன பார்வை இருக்கு, அதை உணர முடிஞ்சதா?
ஒன்றிய அரசை வந்து அவங்க நம்மளுடைய அரசாவே பார்க்கல.
மீண்டும் கழகத்தோட சார்புல தூத்துக்குடியில களமிறங்குறீங்க. கள நிலவரம் எப்படி இருக்கும்? இல்ல
அதை நீங்க தான் சொல்லணும், என்ன கேட்கக்கூடாது.
இப்போ திமுக வந்து தூக்கம் கெட்டு போய் அலையிறாங்க என்னுடைய வருகையினால அப்படின்னு சொல்றாரு.
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூக்கத்தை எல்லாம் எனக்கு எடுக்கிற அளவுக்கு இன்னும் யாரும் வரல.
நாற்பதும் நமது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, நாடும் நமதாகுமா?
நாடு நமதாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலை. ம்
ஜிஎஸ்டி மேல நிறைய விமர்சனங்களை நம்ம வச்சோம். அதுல மறு சீரமைப்பு செய்யப்படும்னு சொல்றோம். அப்போ ஜிஎஸ்டி என்பது வேணும், அதுல திருத்தங்கள் மட்டும்தான் நீங்க முன்னிறுத்துறீங்களா?
இல்லைங்க, ஜிஎஸ்டி தேசிய அளவில் வந்து ஒரு ஒரு எல்லாத்தையுமே ஒரு is of business அந்த மாடலுக்குள்ளே கொண்டு வருது.
Okay ma'am.
ஏன்னா நிறைய நாடுகளில் ஜிஎஸ்டி இருக்கு. ஆனால் இத்தனை குழப்பங்களோடு இவ்வளவு வந்து சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சாதாரண வியாபாரிகள், இவங்களெல்லாம் பாதிக்கக்கூடிய
இல்ல அப்ப மாநில உரிமை பறிபோகாதான் நமக்கு எதிராக திரும்ப கேள்வி கேட்பாங்களே. ஜிஎஸ்டினால மாநில உரிமை பறிபோயிடுச்சுன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஜிஎஸ்டி வேண்டாம்னு சொல்றது சரியா இருக்கும். மறுசீரமைப்பு என்பது திமுக அதை அப்படி சொல்லலாமான்ற கேள்வி வச்சோம்.
இல்லை இல்லைங்க, இப்போ வந்து திமுக வந்து அந்த ஜிஎஸ்டிக்குள்ளே இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து ஜிஎஸ்டியை நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம், எங்களுடைய ஜிஎஸ்டியை நாங்கள் வச்சுட்டு உங்களுக்கு மீதியை நாங்கள் தரோம் அப்படின்னு தான் நான் எங்களுடைய ஷேரை நாங்கள் வச்சுட்டு, ஸோ கம்ப்ளீட் பவர்ஸை வந்து அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
ஓகே தர்றோம். ஓகே மேம். ஓ
இப்போ இன்னொரு வளர வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு அதிகமாக தருவதை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, ஏன்னா அடிப்படையில் நம்மளுடைய வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
சரிதான்.
அதனால வந்து பணங்கிற விஷயத்துல நம்ம அதை தடுக்க போகிறது கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் பாப்புலேஷன் கண்ட்ரோலாக இருக்கட்டும், அடிப்படை தேவைகளை இது பண்ணுறதாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்களையும் கட்டமைத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து முன்னேறிய மாநிலங்களில் ஒன்றாக இருக்கும்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டை வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முன்னேறிய நாடுகளோடு கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. இப்போ உயர்கல்வியில் வந்து நாங்கள் இவங்க இன்னும் ஒரு முப்பது வருஷம் பொறுத்து அடைய வேண்டும் என்று கனவு காணக்கூடிய டார்கெட்டை இன்னைக்கு தமிழ்நாடு, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து நம்ம நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்னா தலைவர் கலைஞர் அவர்கள் பல ஊர்களில் உருவாக்கிய அந்த புதிய கல்லூரிகள், சின்ன சின்ன ஊர்களில் கூட கல்லூரிகளை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தந்தார்.
ம். நிச்சயம். ம்.
அதனால இத்தனை கட்டமைப்புகளையும் செய்துவிட்டு அதுக்கு வந்து நாங்கள் வந்து பனிஷ் பண்ணப்படக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு நிலைக்கு தள்ளப்படும் பொழுதுதான் கேள்வி கேட்கிறோம்.
நிச்சயம் மேடம். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது பல்வேறு தரப்பை சந்திச்சோம்னு நீங்க சொன்னீங்க. அது நாங்களும் செய்திகள்ல பார்த்தோம். நிறைய ஊர்களுக்கு நீங்க போனீங்க. ஒன்றிய அரசின் மீது மக்களுக்கு என்ன பார்வை இருக்கு, மாநில அரசின் மீது மக்களுக்கு என்ன பார்வை இருக்கு, அதை உணர முடிஞ்சதா?
இல்லை, நிச்சயமாக மாநில அரசின் மீது முதலமைச்சர் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது.
சரி,
ஒன்றிய அரசை வந்து அவங்க நம்மளுடைய அரசாவே பார்க்கல அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு. நேற்று கூட வந்து கர்நாடகாவில் ஒரு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் பேசக்கூடிய ஒரு சூழல்ல எந்த அளவுக்கு காழ்ப்போடு வெறுப்போடு அவங்க தமிழர்கள் மீது இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது.
சொல்லுங்க.
இங்கே கூட வந்து அவங்களுடைய தலைவர்களில் ஒருத்தர் வந்து கர்நாடகாவில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது நான் தமிழனே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்கக்கூடிய, அப்போ வந்து அவங்களுடைய உணர்வுகள் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்.
அதனால மக்களை வந்து மக்கள் அதை மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள்.
Okay ma'am.
ஏன் வந்து அவங்க வந்து இங்கே வெள்ளம், குஜராத் போன்ற மற்ற மாநிலங்களில் வந்து வெள்ளம் வரும்பொழுது அவங்களுக்கு அடுத்த நாளே உதவி தொகை, நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு இத்தனை மாதங்களாயும் எல்லாத்தையும் வந்து முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும்தான் அந்த நிவாரணத்தை த வழங்கி இருக்கிறதே தவிர ஒன்றிய அரசாங்கம் எதையுமே பண்ணலை அப்படிங்கிறத புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை முறை பிரதமர் வந்து தொடர்ந்து இங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார்.
ம்.
மக்கள் அவதிப்பட்ட பொழுது வந்து ஒரு நாள் கூட வந்து கேட்கல, என்ன எப்படி இருக்காங்க, என்ன என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்கல.
ம்.
ஆனா இது இதுவே வந்து மற்ற மாநிலங்கள்ல நடக்கும் பொழுது முதல் ஆளாக மணிப்பூரை விட்டுருங்க, அங்க இது வரைக்கும் போகலை.
ம்.
ஆனால் அங்கே போகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகிறது. இவ்வளவையும் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால மக்கள் வந்து அதை தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஓகே மேடம், மீண்டும் கழகத்தோட சார்பில் தூத்துக்குடியில களமிறங்குறீங்க. கள நிலவரம் எப்படி இருக்கும்? அது முன்ன விட இன்னும் அதிக வாக்கு வித்தியாசத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாமா வெற்றியில?
அதை நீங்க தான் சொல்லணும், என்ன கேட்கக்கூடாது.
ஓகேல, மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க நாங்க பார்க்கிறோம். நீங்க ஒரு ஒரு வேட்பாளரா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு எதிராக யாரை நிப்பாட்டலாங்கிறத ஒரு பெரிய அனலைஸ்லாம் மற்ற எதிர்கட்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு ஆளுநர் திரும்ப இங்க வருவாரா வேட்பாளரா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால கடுமையா இருக்கும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
தெரியல, வேட்பாளர்கள் யாருன்னு இன்னும் அறிவிக்கப்படலை.
ஓகே
ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்து முதலமைச்சர் வந்து எனக்கு மறுபடியும் அந்த ப தொகுதியில் நிற்கக்கூடிய, நான் நிறைய வேட்பாளர்களை மாற்றி இருக்கக்கூடிய சூழலில் எனக்கு வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக அவர் எனக்கு என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கும் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது.
ஓகே மேடம், பிரதமர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். அவருடைய வருகை என்பது ரொம்ப டஃப் நமக்கு எதுவும் ஏற்படுத்துதா? அப்படி பிரதிபலிக்குமா, தாக்கம் ஏற்படுத்துமா?
இல்லைங்க, அவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குங்கிறதுக்காக தானே வராங்க, இல்லைன்னா ஏன் வர போகிறாங்க?
ஓகே, அதனால வராங்க. அவர் தூக்கம்லாம் கெட்டு போச்சு, தூ திமுக வந்து தூக்கம் கெட்டு போய் அலைகிறாங்க என்னுடைய வருகையினால அப்படின்னு சொல்றாரு.
ஆமாங்க, ஒரு பிரதமர் வரும்பொழுது வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தானே கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால நிச்சயமா வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் தூக்கம் கெட்டிருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஓகே
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூக்கத்தை எல்லாம் எனக்கு எடுக்கிற அளவுக்கு இன்னும் யாரும் வரலை.
ஓகே மேடம், நிறைவான ஒரு கேள்வி மேம். நாற்பதும் நமது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, நாடும் நமதாகுமா? ஏன்னா நீங்க எம்பியா இருக்கீங்க, பல்வேறு மாநில எம்பிக்களோட பேசுவீங்க, உங்களுக்கு நிறைய தோழிகள் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க. எப்படி இருக்கு இந்தியாவில்?
இல்லைங்க, நாற்பதும் நமது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
எஸ்,
நாடு நமதாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலே.
ஓகே,
இன்னைக்கு வந்து சமீபத்தில் மும்பைக்கு நம்முடைய முதலமைச்சர் போ போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சியை எதிர்த்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களிடையே இருக்கு. நான் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களை சார்ந்த அந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களிடம் பேசும்பொழுது நிச்சயமாக அது ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு ஒன்றாகத்தான் இருக்கிறது.
நிச்சயம் மேடம்.
திரும்ப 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 சில ஊடகங்களின் வழியாக பாஜகவுடைய பரப்புரையாக இருப்பது, நாங்கள் வந்து முந்நூற்றி எழுபது ஏன் விட்டா எண்ணூற்றி எண்பதுன்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த கருத்தியல் வந்து நிதர்சனமாக உண்மையாக கிரவுண்டில் பார்க்கும் பொழுது அப்படி இல்லை அப்படிங்கிற கருத்து தான் திரும்ப திரும்ப வருகிறது.
நானூறு. ஓ நிச்சயம் மேடம், வெற்றி வேட்பாளராக இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். மீண்டும் வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக சந்திக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள் மேடம். நன்றி.
நன்றி, நன்றி.
Thank you.